ஆ வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பேரிச்சை மரத்தை பற்றி பார்க்குறோம். பேரிச்சை மரம் பாலைவன பூமியில் ரொம்ப சிறப்பாக வளரும். இதுக்கு வந்து மண் வந்து ரொம்ப புலவழுப்பு தன்மையாக இருக்கணும், இறுகி போய் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து தண்ணீர் வந்து தண்ணீர் தேங்காத மண்ணாக இருக்கணும். வேர் அமைப்பு வந்து சல்லி வேர் அமைப்பு தான் முழுக்க இருக்குது. தண்ணீர் தேங்கவே தேங்கக்கூடாது. அதனால் சல்லி வேர் அமைப்பு தான் இருக்கணும். இதில் ஆண் மரம் பெண் மரம் என்று ரெண்டு வகையான மரம் இருக்குது. ஆண் மரம் வந்து ஒன்லி பூக்களை மட்டும்தான் கொடுக்கும், பலன் அதை காய்கள் வந்து கொடுக்காது. பட் ஆண் மரத்துலேருந்து மதிப்பு கூட்டு பொருள் வந்து நிறைய செய்யலாம். அது வந்து தனியாக தேனில் ஊற வச்சு அதில் எல்லாம் ப்ராசஸ் பண்ணியெல்லாம் இங்கே சாப்பிடுவாங்க கல்ஃபில். பெண் மரத்துலேருந்து ஒன்லி பேரிச்சம் பழங்கள் மட்டும்தான் கிடைக்கும். இது நடவு பண்ணி மூணு வருஷத்துலேருந்து நூறு வருஷம், அதாவது ஹண்ட்ரட் இயர்ஸ் வரையிலும் இது பலன்கள் பழங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். பேரிச்சம்பழம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை தாக்குற பூச்சி வந்து காண்டாமிருக வண்டு. அது அதுதான் அதிகமாக வந்து தாக்கும். அது கரெக்டாக வெயில் காலத்தில் தான் அதிகமாக தாக்கும். வெயில் காலத்தில் அதை தாக்குன அந்த ஓட்டையிலேயும் ஒரு கரப்பாம்பூச்சி மாதிரி ஒரு வண்டு ஒன்று அதுவும் உள்ளே போய் அதுவும் குட்டி போட்டு அந்த மரத்தை துளையிட்டு உள்ளேயே பெருக்கமாகிட்டு இருக்கும். இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இது மகரந்த சேர்க்கை நடக்கிறத சி இதை வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு ரெண்டு வகையான பூ சொல்லியிருந்தோம்ல. அந்த பூவில் வந்து ஆண் பூ வந்து மலர்ந்து இருக்கும், வெள்ளை கலரில் மலர்ந்துருக்கும். அது ஆண் பூவை வந்து தொட்டோம்னா கையில் வந்து மாவு மாவாக விட்டோம். பெண் பூ வந்து முத்து முத்தாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் அந்த பெண் பூ இருக்கிற மரத்தில் பெண் மரத்தில் வந்து இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு ஆண் பூவை வெட்டி கொண்டு வந்து இந்த மாதிரி சோகையில் சென்டரில் வச்சு அதை அப்படியே ஒரு நூலை வச்சு கட்டி, அதை இறுக கட்டக்கூடாது, அப்படியே லூஸாக கட்டி அது அந்த ஆண் பூ வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல வச்சு கட்டின பிறகு அதுக்கடுத்து மேலே வந்து பேப்பர் பேப்பர் கப்பு பேப்பரில் இருக்கிறத வச்சு அப்படியே மேலே வச்சு விட்டோம்னா ஆண் பூவில் இருக்க அந்த மகரந்தமும் பெண் பூவில் இருக்க மகரந்தமும் ரெண்டு இணைஞ்சு அதுக்கடுத்து அந்த பேரிச்சம் பழம் வந்து நல்லா திரட்சியாக வரும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆண் பூ. ஆண் பூ வந்து ஒரு பூவேவும் நம்ம ஊர் காசு எட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபா வரையிலும் விலை வந்து போகும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பெண் பூ. பெண் பூ தான் இந்த முத்து முத்தாக இருக்குது பாருங்கள், அதுதான் பெண் பூ. அயல் மகரந்த சேர்க்கைன்னா நம்ம ஊரில் பப்பாளி மரத்தில் வந்து எப்படி அயல் மகரந்த சேர்க்கை நடக்குது, அதே தேனீக்கள் மூலமாக வளருதுன்னு நம்ம நினச்சோம்னா அது வந்து சரியாக மரத்தில் வந்து காய்ப்பு வந்து இருக்காது, அதிகமாக உதிரும், காய்ப்பு வந்து இருக்காது. இப்போ பார்க்குறது ஆண் மரம். பெண் மரத்தில் தான் அந்த காய்கள்லாம் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பெண் மரம். அயல் மகரந்த சேர்க்கை இன்னொன்று வேறு முறை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த